Hi guys, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அம்மா கிட்ட போய் டிவிஎஸ் கேட்டோம், அம்மா வாங்கி தரல. இது சும்மா கற்பனை வீடியோ தான், யாரும் சீரியஸாக எடுத்துக்க தேவையில்ல. இன்னைக்கு போயிட்டு அம்மா கிட்ட நீ டிவிஎஸ் வாங்கி தரல, நான் வீட்டை விட்டு போகிறேன்ட்டு ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃபஸ்ட்டு அம்மா பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறாங்களான்னு பார்க்கலாம். அச்சோ அம்மா, ஏ அம்மா வராங்களே. எப்பயாச்சும் வீடியோ எடுக்கும்போது அம்மா கரெக்டாக வெளியே வந்துடுவாங்க. வாங்க போகலாம். ஐயோ திருப்பணம் வராங்க, இருங்க ஒரே நிமிஷம். அம்மா உக்கா இருங்க, அங்கே போயிட்டு இருங்க ஒரே நிமிஷம். வாங்க அம்மாவுக்கு தெரியாத போய் கேமரா வச்சிடலாம். அம்மா என் துணியெல்லாம் மடிமா, என் துணியெல்லாம் மடி.
என்னத்துக்கு என்னத்துக்கு ஏன்
நான் இந்த வீட்டில் இருக்கிறதில்ல. நேற்று டிவிஎஸ் கார்டு வாங்கி தந்தையா நீ?
வாங்கி தரேன்னா ஓடல மாட்டியா?
ஏ நான் எங்கன்னா போய் சமாளிக்கிறேன் போயா.
எப்ப எந்த வயசுல சார்?
இன்னைக்கு ஒரு மா ஒரு மாதம் போனால் வருது டிவிஎஸ். நான் டிவிஎஸ் தேடி வேண்டியது
ஒரு மாசம் போன மிஞ்சி போடு காத்தாடி எந்திருக்கிறான் வேலைக்கு அவன் பெரிய ஆம்பளை வைக்கிறோம் தொடுபடி வச்சுருவோம்.
காசு எவ்வளோ
வாய் எல்லாம் வாய் கிழிச்சு வச்சிருவோம். வாய் எனக்கு கிழிச்சு வச்சு பேசுறியா பேசுறியா பேசுறீங்க எல்லாத்தையும் இடத்துல நானும் தெரிஞ்சு வச்சுக்க பேசுறீங்க நீ அந்த மாதிரி பேசி வேலைக்கு போகலாம்.
ஏ பேசலாம்.
படிச்செல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சுட்டேன், நான் காலேஜ் போயிட்டு வந்தேன்.
காலேஜ் வெளியா நிறைய எனக்கு ரோஜா சொல்லணும். கத்துறதுக்கு கத்து போடு ஓகே வேலைக்கு போகலாம்.
ம்
வேலைக்கு யாரா கற்றுக் கொடுத்தது உனக்கு இந்த இந்த பேச்செல்லாம்?
ஒரு போட்டு திரு திரு திருன்னு நெட்ட திருனா வண்டி வந்துடுது.
எப்படி அது வேலைக்கு போறியா? மெக்கானிக் வேலைக்கு தரியா?
ம் சென்னைக்கு போயிட்டு
உனக்கு என்ன பழக்கம்? உனக்கு என்ன பழக்கம்? என்ன பழக்கம்? என்ன பழக்கம் சொல்லு. சொல்றதுன்னு சொல்லு, சொல்றதுன்னு சொல்லு.
இன்னும் பழக்கம் சொல்லு சொல்றேன்.
ஓட்டுறவங்க வந்து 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 இழுக்கிறான்.
பாய்
கேட்கறது பெரிய ஆளு இல்லை. டிவிஎஸ் வாங்கி கொடு, எனக்கு வண்டி வாங்கி கொடு, நான் நல்லா மிஞ்சிட்டேன், மிஞ்சின்னு வந்துட்டேன் நான் காக்கா அப்படின்னு கேட்கறது
ஆ அவகிட்ட கேட்டேன்.
தலையே வெடிக்குது எனக்கு, தலை வெடிக்குது எனக்கு. நீ பேசுற கூட பல்லு போட மாட்டேன், பல்லு போட பல்லு வச்சிரு, பல்லு மேலே வச்சிரு தெரிஞ்சு வச்சு வேலைக்கு போறான், சமாளிக்கிறான்.
சென்னைக்கு போயிட்டு
சொல்ல சொல்ல நான் தான் சொல்றேன். என்ன சேனல் உன் பழக்க மத்திய எப்படி வருதோ?
படத்தில் வருவோம் டிவியில். நீ டிவியில் பார்த்தீங்கன்னா நான் வருவேன். இது என்னது
படிக்கிறது டிவியில் பார்த்தா வருவே நீ?
ஃபஸ்ட்டு போயிட்டு
எல்லாமே படிச்சுட்டு தானே போறான். எல்லா வேலைக்கும் படிச்சுட்டு தான் போறான்.
ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி சொக்க வைக்கும்.
எல்லாமே அதுக்கு தான் போறாங்க, படிச்சுட்டு வேலைக்கு போறாங்க.
ஜுவல்லரி கடைக்கு போகிறேன்.
போயிரு போயிருன்ற என்ன எதிர் நிற்காது.
எங்க போடா வேலைக்கு போட்டா
சாப்பாடு கூட என்ன பண்ணி போடாது. இந்த வரைக்கும் சொல்ல சொல்ல என்ன
நீ தான் சாப்பாடு செய்ய, நான் என்னத்துக்கு பண்ணுவேன்? நான் நீ தான் சாப்பாடு செய்வாருன்னு நான் எல்லாத்துக்கும் படி படிக்கிறதுக்கு தான் படிக்கிறதுக்கு போகிறேன்.
என்னத்துக்கு வேலைக்கு பாரு. படிச்சு முடிச்சே நீ முடிச்சட குடிச்சு கிடிச்சு நான் ஒரு கிட்ட போயிடுறேன்.
சார் ஒரு மணி நேரம்
சொல்லாத சொல்லாத வச்சுன்ற அண்ணா வச்சுன்ற அண்ணா வச்சுன்ற அண்ணா வேலைக்கு பாருங்க.
ஒரு மணி நேரம் படிச்சுட்டு இருபத்தி மூணு மணி நேரம்.
என்கிட்ட பேசாத, எனக்கு தலை எனக்கு காதை மூடிடுற அப்படிக்குது. என்கிட்ட பேசாத. சொல்ற பேச்சு கேட்கற இல்லையடா, சொல்ற பேச்சு கேட்கற இல்லையோட, கேட்கற இல்லையா, கேட்கற இல்லையா, வேலைக்கு பாரியோ
வா வா வா
ஓகே பைத்தியம் பையனுக்கு வேலைக்கு போகிறேன், அந்த இதுக்கு போகிறேன், டிவிஎஸ் வேணும், அதுதான் பேச்சு உனக்கு. உனக்கு டிவிஎஸ் வேணும், அது வேணுன்ற பேச்சு. பெரிய ஆம்பளை ஆகிட்டு இவன், பெரிய ஆம்பளை கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லை. வரட்டும், ஆனால் வரட்டு வாய்க்கு சூடு வச்சிருச்சு, வாய்க்கு சூடு வச்சிருச்சு. அவன் இரு என்னடா பேச்சு பேச்சுன்னு தருவான். வரட்டும் அப்பா வரட்டும்.
பார்த்தீங்கன்னா அம்மா அடித்து துரத்தி விட்டாங்க வெளியே. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாலியான வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். ஏ கோபால் போயிட்டான். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு யாரும் வீட்டில் போய் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. செம்ம அடி விழுது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது. நான் சும்மா ப்ராங்க் தான் பண்ணுறேன். நான் ஒன்றும் ரியலாலாம் பண்ணலை. இதெல்லாம் சும்மா அம்மா கிட்ட அப்படி சொல்கிறது தான். வாங்க சரி, நாளைக்கு பார்க்கலாம்.